எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற எல்லா ப்ளவுஸுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அட்டகாசமான ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். எல்லாருமே வந்து aadi offer கொடுத்துட்ருக்காங்க, போயிட்டுருக்கு. பட் நம்ம ஷாப்பில் எப்போவுமே வந்துட்டு ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுப்போம். அதுவும் ஆடி மாதம் அப்படின்னா சொல்லவே வேணாம். அட்டகாசமான சூப்பரான ஒரு ஆஃபர்ஸ் எல்லா ப்ளவுஸுக்குமே வந்து ஆஃபர் மேலே ஆஃபர் கொடுக்க போகிறோம். ஷாக் மேலே ஷாக் உங்களுக்கு இருக்க போகுது ப்ரைஸில். என்ன அப்படின்றத வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் சிங்கிள் பீஸ் உங்களுக்கு வேணும்னாலும் சரி, பல்காக வேணும்னாலும் சரி, நம்ம ஆல்ரெடி டெக்ஸ்டைல் ஷாப் எல்லாத்துக்குமே வந்து நிறைய பேருக்கு கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ரீசெல்லர்ஸ்க்கும் வந்து சிங்கிள் பீஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் பல்காக வாங்குறீங்க அப்படின்னாலும் சரி, நம்ம எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். கம்மியான ப்ரைஸ்லவே வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்கோம். இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு கலெக்ஷன் எல்லாத்தையும் பார்க்கலாம். எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel shop Varma saree boutique and family vlogs. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம ஸ்டார்டிங்லேருந்து 500க்கு கொடுத்துட்ருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ வந்து இந்த வீடியோவில் ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம எப்போ கொடுத்தாலுமே ஆஃபர் ப்ரைஸில் தான் வந்து கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஆடின்றதால இன்னுமே வந்து ரேட் கம்மி பண்ணி கொடுக்கலாம். நம்ம வந்து வாங்கி பர்ச்சேஸ் பண்ணி பல்காக வந்து வாங்கி பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்துட்ருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளே வந்துட்டு ரெடி பண்ணி கொடுக்க போகிறோம். அதையும் கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு யூனிட் வந்து நான் காமிக்கிறேன். சீக்கிரமாக வந்துட்டு புது புது அப்லோட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன ஆஃபர்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்றத நம்ம ப்ளவுசஸ் நான் இப்போ காமிக்கிற பாருங்கள். இது எல்லாமே வந்துட்டு நீங்கள் மார்க்கெட் ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 599 மினிமமாக 599, மேக்ஸிமமாக 699 வரைக்கும் சேல்ஸ் பண்ணிட்டுருக்காங்க. பட் நம்ம ஷாப்பில் வந்து எப்போவுமே 499க்கு தான் கொடுத்துட்ருந்தோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த ஒரு மாதமாகவே இதுக்கு முன்னாடி வந்து வீக்லி வீக்லி வந்து நம்ம ஆஃபர்ஸ் மேலே ஆஃபர்ஸ் நிறைய கொடுத்துட்ருக்கோம். சண்டே சண்டே ஆஃபர்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஹெட்ஃபோன்ஸ் வந்து ஃப்ரீயாக கொடுத்தோம். நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்குமே வந்து ரொம்ப thanks. ரெண்டு பீஸாக நீங்கள் 500ல் ரெண்டு பீஸாக எடுக்கும்போது உங்களுக்கு ஹெட்ஃபோன் வந்து ஃப்ரீயாக வந்து கொடுத்துருந்தோம். 100 ருபீஸ் ஒர்த்துள்ள ஹெட்ஃபோன் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருந்தோம். இப்போது வந்து பார்த்திங்கன்னா எந்த ப்ளவுஸ் எடுத்தாலும் நீங்கள் 500 ப்ளவுஸில் எது எடுத்தாலும் சிங்கிள் பீஸ் 450 அப்படின்னு சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இப்போது 2 வாரமாக வந்துட்டு 450 அப்படின்னு சொல்லி போயிட்டுருக்கு. 450 நீங்கள் சிங்கிள் பீஸாக எடுக்கும்போது 450 அண்ட் டபுள் பீஸாக எடுக்கும்போது உங்களுக்கு அதே மாதிரி ஹெட்ஃபோனும் ஃப்ரீயாக வந்துடும். உங்களுக்கு ஹெட்ஃபோன் வேண்டாம் அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். பட் இந்த வீடியோவில் இருந்து இந்த ஆடி மாதம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேறு மாதிரியான ப்ரைஸில் வந்து நம்ம இப்போ கொடுக்க போகிறோம். இப்போ நான் காமிச்சிட்ருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே 599 ஒர்த்துள்ள கலெக்ஷன்ஸ். நம்மக்கிட்ட குவாலிட்டி வந்து எப்போவுமே காம்ப்ரமைஸ் கிடையாது. குவாலிட்டி வந்து 100% அஷ்யூர்டாக நாங்கள் வந்து சொல்லுவோம். அதே மாதிரி ஒர்க்கு எல்லாமே வந்து ரொம்ப ஃபினிஷிங் வந்து நம்மக்கிட்ட எப்போவுமே கரெக்டாக இருக்கும். எல்லாமே வந்துட்டு ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். இந்த நூல் எடுத்துகிட்ருக்கு, இந்த மாதிரி இருக்குது, அந்த மாதிரி இருக்குது, அந்த மாதிரி எந்த ஒரு ப்ராப்ளமுமே வராது.
இப்போ நான் காமிச்சிட்ருக்க கலர்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் காமிக்கிற கலெக்ஷன்ஸ் இல்லாமல் இன்னுமே வந்து நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது.
ஓகே.
கலர்ஸும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு பல்காக வேணும் அப்படின்னாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இப்போ ஆடி மாதம் அப்படின்றதால உங்களுக்கு எல்லோ கலர் ப்ளவுஸ் நிறைய சாமி ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போவோம் இல்லையா, அதனால் ரெட் கலர் ப்ளவுஸ் உங்களுக்கு பல்காக வேணும், செட்டாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்களாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி எல்லோ கலர் ப்ளவுஸும் நம்ம கொடுத்துடலாம். அந்த மாதிரி ஆர்டர் எடுத்துமே நம்ம வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்கோம்.
சாப்பிடுமா?
ஆஃபர் என்ன அப்படின்றத வந்துட்டு நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன்.
கண்ணா மூக்கணும்.
இந்த ஆடி மாதம் ஃபுல்லாகவே ஆடி மாதம் 30th இந்த 30 டேட் வரைக்குமே நீங்கள் ரெண்டு ப்ளவுஸாக இதில் எடுத்தீங்க அப்படின்னா இந்த 500 பீஸில் ரெண்டு ப்ளவுஸாக எடுக்கும்போது உங்களுக்கு 400 மட்டும்தான். 399க்கு நம்ம சிங்கிள் பீஸ் கொடுக்க போகிறோம். ஷிப்பிங் வந்துட்டு உங்களுக்கு 40 ருபீஸ் வரும். நீங்கள் சிங்கிள் பீஸாக எடுக்க போனீங்க அப்படின்னா 420 ரூபா வரும் உங்களுக்கு. நீங்கள் ரெண்டு பீஸாக பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 20 ருபீஸ் கம்மி பண்ணி 399க்கே நம்ம கொடுக்க போகிறோம். இது யாருமே வந்து கண்டிப்பாக இது வரைக்கும் இந்த ஒர்க்குக்கு நான் இப்போ காமிச்சிட்ருக்க எல்லா ப்ளவுஸுமே நீங்கள் ஒர்க்கு கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா ஒர்க்குமே வந்து ரொம்ப சூப்பர்பான குவாலிட்டியில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி கிளாத்தும் வந்து பார்த்திங்கன்னா நம்பர் 1 குவாலிட்டியில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி ரீசெல்லர்ஸ் வந்து ரீசெல்லர் கிட்டத்தட்ட வந்து நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ண போகிற இந்த மந்த் வந்து பர்ச்சேஸ் பண்ண போகிற எல்லாருக்குமே ரீசெல்லர்ஸ் ப்ரைஸ் தான் நம்ம கொடுக்க போகிறோமே. ரீசெல்லர்ஸ்க்கு நம்ம இது வரைக்கும் எந்த ப்ரைஸ் கொடுத்துட்ருந்தோமோ அந்த மாதிரி 399க்கு இப்போ சிங்கிள் பீஸ் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா 420 வரும். நீங்கள் ரெண்டு பீஸாக எடுக்கும்போது 399க்கே நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். இந்த அளவுக்கு கம்மி ப்ரைஸில் வந்துட்டு உங்களுக்கு கொடுக்கறதுக்கு கண்டிப்பாக வந்து யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க இது வரைக்குமே. ஆடி ஆஃபர்லேயும் சரி, நீங்கள் எந்த ஆஃபராக இருக்கட்டும், நீங்கள் 399க்கு இவ்வளோ கிராண்டான ஒர்க் யாருமே வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்லீவில் வந்துட்டு இதை நீங்கள் தச்சு வேர் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப கிராண்டாக இருக்கும். அதே மாதிரி பேக் நெக்கும் சரி ஃப்ரண்ட் நெக்கும் சரி ரெண்டுமே வந்துட்டு ஃபுல்லாக கவரேஜ் கொடுக்கும் உங்களுக்கு. கை ஃபுல்லாகவே, நடுவில் மட்டும் டிசைன் இருக்காது, எல்லாமே வந்துட்டு ஃபுல்லாக டிசைன் இருக்கும். அங்கே பீட்ஸ் ஒர்க் வந்து எல்லா இடத்துலையுமே கொடுத்துருப்போம். இப்போ நான் காமிச்சிட்ருக்க இந்த ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணால் எப்படி இருக்கும், நிறைய ப்ளவுஸ் வந்து நான் ஸ்டிச் பண்ணி போட்டு வீடியோஸில் கூட நிறைய போட்டிருப்பேன். உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு அது குவாலிட்டியும் அண்டு கிராண்டாகவும் இருக்குது அப்படின்றத. ரொம்ப ரொம்ப ஹாப்பி இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறதுல. அது மட்டும் இல்லாமல் நம்ம எப்போவுமே வந்துட்டு நம்ம ப்ராஃபிட் வச்சு சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக வந்து நிறைய ப்ராஃபிட் வச்சு சேல்ஸ் பண்ணலாம். பட் நம்ம மோட்டிவ் வந்து அது கிடையாது. எல்லாருமே வந்து இப்போது சிம்பிளாக சாரீ இருந்தாலும் அப்போல்லாம் வந்து என்ன பண்ணுவோம்னா சாரீ வந்து கிராண்டாக எடுப்போம் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா. பட் இப்போது வந்து ட்ரெண்டிங் வந்து எப்படி மாறிடுச்சுன்னா சிம்பிளாக சாரீ இருந்தாலும் ப்ளவுஸ் வந்துட்டு கிராண்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே நினைப்போம். நம்மளால் வாங்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இந்த ப்ரைஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக 399க்கு இந்த ப்ரைஸில் நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது.
இந்த வீடியோவில் நான் காமிக்கிற எல்லா ப்ளவுஸ் பீசஸும் அவைலபிள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எல்லா கலர்ஸுமே அவைலபிள் இருக்குது. நீங்கள் சிங்கிள் பீஸ் வேணும்னாலும் நீங்கள் அதர் ஸ்டேட்டில் இருந்தாலும் நமக்கு இந்தியா போஸ்ட்லேயும் நம்ம போட்டு விடலாம். உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜ் வந்து கம்மியாக வரும் அதர் ஸ்டேட்டில் இருந்தீங்க அப்படின்னா. இல்லை நீங்கள் ப்ரைவேட் கொரியர்ஸ்லேயே போட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஷிப்பிங் சார்ஜ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும். மற்றபடி இந்தியா போஸ்ட்டில் போடும்போது உங்களுக்கு அதர் ஸ்டேட்டாக இருந்தாலுமே கம்மியாக ஷிப்பிங் சார்ஜ்லேயே நம்ம போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் காமிச்ச எல்லா ப்ளவுஸோட இப்போ நான் நிறைய கலர்ஸ் காமிச்சேன் இல்லையா, நியூ டிசைன் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்க இந்த டிசைனோட அவுட்ஃபிட் இப்படி தான் இருக்கும், இந்த மாதிரி தான் இருக்கும். தச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நான் காமிச்ச ப்ளவுஸோட சிம்பிளான டிசைன் தான் நான் வந்து போட்டிருந்தேன். இது ஆல்ரெடி நான் போட்டு தைச்சது. அதனால பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு பேக்கு அண்ட் ஸ்லீவில் வந்து பீட்ஸ் ஒர்க் எல்லாமே கொஞ்சம் கம்மியாக வச்சுருப்பேன். பட் நான் வீடியோவில் இப்போது நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்ருக்க ப்ளவுஸில் பார்த்திங்கன்னா ஸ்லீவில் இருக்க டிசைன் சேம் இதே டிசைன், பட் பேக்கு ஃப்ரண்ட்டு ஸ்லீவில் எக்ஸ்ட்ரா பீட்ஸ் எல்லாமே வந்துட்டு கிராண்ட் ஒர்க்காக இருக்கும். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த எல்லாமே நான் ஆல்ரெடி வீடியோவில் சொன்ன ப்ரைஸ் தான். நீங்கள் டபுள் பீஸாக வாங்கும்போது 399க்கே வாங்கிக்கலாம். கண்டிப்பாக இந்த ப்ரைஸ் உங்களுக்கு ஷாக்காக தான் இருக்கும். நீங்கள் ஒரு பீஸாக வாங்குனீங்க அப்படின்னா 420 ரூபா வரும். ஷிப்பிங் வந்துட்டு நீங்கள் போட்டுக்கணும், 40 ரூபா வரும். நெக்ஸ்ட்டு நம்ம சூப்பரான aadi ஆஃபர்ஸில் இந்த மந்த் ஃபுல்லாகவே வந்து மீட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நான் தச்சிருக்க ஒரு சில ப்ளவுஸோட வீடியோஸும் வந்து நான் அடுத்தடுத்த வீடியோஸில் உங்களுக்கு போடுறேன். தச்சா நம்ம ப்ளவுஸ் எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்ட்டு நிறைய கஸ்டமர்ஸ் வந்து நம்மக்கிட்ட வாங்கி தச்சு வேர் பண்ண ஃபோட்டோஸும் அனுப்பியிருந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் ப்ளவுஸோட ஃபோட்டோஸும் தச்சு குவாலிட்டி சூப்பராக இருக்குது இந்த மாதிரின்னு சொல்லி அனுப்புறீங்க. எல்லாருக்குமே வந்து ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். நீங்கள் பண்ண சப்போர்ட்னால தான் வந்துட்டு நம்ம இவ்வளோ ப்ரைஸ் வந்து கம்மியாக கொடுக்க முடியுது. Thanks for வாட்சிங்.